சிவாய நமம்மா.
நமசிவாயம்.
அம்மா, நீங்கள் உங்கள் புருஷன் பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு ஏம்மா இந்த ஊருக்கு வந்தீங்க? பிள்ளைங்க நினப்புலாம் வரலையா உங்களுக்கு?
எல்லாமே பிள்ளைங்க தானேம்மா.
ஆ.
ஆக்சுவலி வந்துட்டு என் குழந்தைங்களுக்கு பார்க்கறதுக்கு என் வீட்டுக்காரு, என்னோட மாமியார், அதே மாதிரி எங்கள் ஃபேமிலி எல்லாரும் இருக்காங்க.
ம். ம். ம்.
என்னோட இந்த குழந்தைங்க 1500 குழந்தைங்க, 1500 குழந்தைங்கள பார்க்கறதுக்கு யாருமே இல்லை.
ம். ம்.
அவங்க பிள்ளைங்க பார்க்கக்கூடிய சூழ்நிலை இல்லை.
ம்.
சூழ்நிலை இல்லாததுனால தான் ஒரு பிள்ளைய ஒரு பிள்ளை ஒரு தாயை பார்க்கல. அவங்களுக்கு அதுக்கான சாகச்சரியங்களும் சூழ்நிலையும் அமைஞ்சு வந்துருந்தா கண்டிப்பா பண்ணியிருப்பாங்க.
ம்.
அடியனுக்கு ஒரு வேலை சாமி கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த ஜவாது மலையில் இருக்கும் இந்த 1500 பிள்ளைங்களை பார்க்கணும்னுள்ளது.
ம். ம்.
இந்த 1500 பிள்ளைங்களா நான் ஈண்டெடுத்த பிள்ளையா அப்படின்னு ஒரு கொஸ்டின் என்னோட வாழ்க்கையில வந்துச்சு.
ம்.
என்னோட ஃபேமிலி ஒரு சைடுல என் குழந்தைங்களோட நின்னாங்க. என்னோட ஜவாது மலையில் இருக்கும் இந்த குழந்தைங்க 1500 பேர் நின்னாங்க.
ம்.
அந்த டைம்ல வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கும் போது என்னோட சுகம் சௌகரியங்கள் எல்லாமே சொத்து பத்து எல்லாமே அந்த குழந்தைங்களுக்காக வச்சுட்டு என்னோட இந்த குழந்தைங்களுக்காக என்னோட இந்த உடம்பும் இந்த படிப்பும் மட்டும் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
அதனால இது வச்சு என்னால முடிஞ்சது பகவான் கொடுத்த அந்த ரெண்டு கை வச்சு ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி யாசகம் நல்ல ஒரு வார்த்தையும் எடுத்துட்டு இந்த மக்களுக்காக நான் வாழறேன்.
சரி. ம். ம். சிவா. நல்லதும்மா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதும்மா எனக்கு. எல்லாராலையும் எல்லா வேலையும் செய்ய முடியாது இல்லைங்களா? ஒரு பெண்ணாக இருந்து நீங்கள் இந்த அளவுக்கு செய்து இந்த ஊரில் இந்த ஜவ்வாது மலையில் வந்து ஒரு பெண்ணாக இருந்து நீங்கள் இவ்வளோ சேவை செஞ்சு எல்லாரும் மக்கள் மனசுலேயும் நல்ல இடம் பிடிச்சிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். தலை வணங்குகிறோம் அம்மா.
நிமிஷம். நன்றி.
சிவாய் நம்ம மெயினாக சித்திரக்குடி சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.